வணக்கம் நண்பர்களே. Alcohol மற்றும் அது நம்ம உடல்ல ஏற்படுத்தக்கூடிய விளைவுகள் பற்றியும் நம்ம பல வீடியோ சீரிஸ் பார்க்க போகிறோம். முதல்ல இந்த அடிப்படை வீடியோவில் Alcohol பற்றி எல்லோருக்கும் தேவையான ஒரு அடிப்படை புரிதலை நம்ம ஏற்படுத்திடுவோம். நான் உங்கள் நண்பன் டாக்டர் ராம்குமார், வேலவன் ஹாஸ்பிட்டல், திருச்செங்கோடு. இது வரைக்கும் நம்ம சேனல் Subscribe பண்ணலன்னா Subscribe பண்ணி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ முதல்ல Alcohol, நம்ம பொதுவாக சாராயம்னு சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஈத்தைல் ஆல்கஹால்னு சொல்லக்கூடிய சி டூ ஹெச் ஃபைவ் ஓஹெச்ன்ற ஃபார்முலா இருக்கக்கூடிய ஒரு திரவம். அதாவது நிறமில்லாத, எளிதில் தீப்பற்றக்கூடிய, ஈஸியாக ஆவியாகக்கூடிய, கசப்பான ஒரு டேஸ்ட்டை கொடுக்கக்கூடிய, குடிச்சா போதை வரக்கூடிய ஒரு விஷயம் தான் இந்த ஈத்தைல் ஆல்கஹால்னு சொல்லி டிஃபைன் பண்றாங்க. ஸோ கள்ளச்சாராயம்னா என்ன? இது எந்த சரக்கா இருந்தாலும் அரசாங்கத்துக்கு தெரியாம மக்கள் காய்ச்சினா அது பேரு கள்ளச்சாராயம். அப்போ இந்த விஷச்சாராயம்ன்றது என்னது? ஸ்பூரியஸ் லிக்வர், அதாவது மெத்தனால்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான Alcohol. இது ரொம்ப ஆபத்தான ஒரு Alcohol. இது வந்து ஒரு இன்ஸ்டன்ட் பாய்சன் மாதிரி உடனடியாக கொல்லக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு பாய்சன் தான் இந்த மெத்தனால்னு சொல்லக்கூடியது. நம்ம கள்ளக்குறிச்சி சம்பவம் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க, ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்ததுன்னு நினைக்கிறேன். ஸோ அப்பப்போ இது மாதிரி சம்பவங்கள் நடக்கும். அங்கங்கே மக்கள் வந்து கொத்து கொத்தா போய் அதை குடிச்சிட்டு சாகிறதையும், கண் பார்வை இழக்கிறதையும், வாழ்நாளையே தொலைக்கிறதையும் நம்ம பார்த்துருப்போம். இதெல்லாம் வந்து இந்த மெத்தனால்னு சொல்லக்கூடிய விஷச்சாராயத்தினால வரக்கூடிய விஷயங்கள். பொதுவாக நம்ம டாஸ்மாக்ல குடிமகன்கள் போய் வரிசையில் நின்று ஜாலியாக வாங்கி குடிக்கக்கூடிய ஆல்கஹாலிக் பெவரேஜஸ்ல எல்லாம் இருக்கக்கூடிய ஆல்கஹால்ன்றது ஈத்தைல் ஆல்கஹால்னு சொல்லக்கூடிய எத்தனால். இது ஒவ்வொரு பெவரேஜ்லையும் ஒவ்வொரு அளவில் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். ஸோ உதாரணத்துக்கு பியர்ல பார்த்தீங்கன்னா அஞ்சுலேருந்து ஏழு சதவீதம் இருக்குது. வைனில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டுலேருந்து பதினேழு சதவீதம் இந்த ஈத்தைல் ஆல்கஹால் இருக்குது. இந்த விஸ்கி, ஜின்னு, Brandy, வோட்கா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க இல்லையா, இதுலலாம் நாற்பது சதவீதத்துக்கு மேலே Alcohol இருக்குது. ஸோ இன்னொரு விஷயம் முக்கியமாக நம்ம இந்த Alcohol, இந்த சரக்குகளுடைய வெரைட்டிலாம் பற்றி பேசும்போது முக்கியமாக நம்ம மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டிய இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குடிமகன்களில் மதுப்பிரியர்கள் குரூப்பில் ஒன்று வந்து எப்பவுமே சொல்லிட்டு இருக்கோம், இந்த பியர்லலாம் Alcohol இல்லைப்பா, அது என்னப்பா இந்த பார்லி மால்ட்டுலேருந்து நொதிக்க வச்சு வர்ற ஒரு தண்ணி தான்ப்பா, அதுலலாம் Alcohol இல்லைன்னு சொல்லி சுற்றிட்டு இருக்கோம். அதை நம்பாதீங்க, அது உண்மை கிடையாது. F S S A I, Food Safety and Standards Authority of India என்ன சொல்றாங்கன்னா, point five percent alcohol by volume, அதாவது புள்ளி ஐந்து சதவீதம் Alcohol ஒரு திரவத்தில் இருந்தாலே அது ஆல்கஹாலிக் பெவரேஜ்னு தான் சொல்றாங்க. அப்படி பார்க்கும்போது பியர்ல இருக்கக்கூடிய அளவு பார்த்தீங்கன்னா அஞ்சு டு ஏழு பர்சன்ட்னு சொல்லும்போது ஒரு ஆல்கஹாலிக் பெவரேஜ்னு சொல்லக்கூடிய அளவுல இருந்து பத்துல இருந்து பதினஞ்சு மடங்கு அதுல அதிகமான Alcohol இருக்கு. ஸோ ஒரு நாற்பது ஐம்பது எம்எல் இந்த விஸ்கி, Brandy மாதிரியான சரக்குகள் குடிக்கிறதுக்கும் முந்நூறு எம்எல் பியர் குடிக்கிறதுக்கும் Alcohol அளவுல பெரிய வித்தியாசம் கிடையாது. ரெண்டுமே ஒன்று தான், ரெண்டுமே போதுமான அளவு தீமையை ஈக்குவலாக உண்டு பண்ணுன்றதை புரிஞ்சுக்கோங்க. ஸோ கள்ளச்சாராயம்ன்றது அரசாங்கத்துக்கு தெரியாமல் காய்ச்சறது, விஷச்சாராயம்ன்றது மெத்தனால்னு சொல்லக்கூடிய மீத்தைல் Alcohol. நல்ல சாராயம் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா சாராயமுமே உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் கெட்ட சாராயம் தான். நம்ம மதுப்பிரியர்கள் வாங்கி குடிக்கக்கூடிய இந்த Beer, Brandy, Whisky இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கக்கூடிய ஈத்தைல் Alcohol பெரும்பாலுமானவர்களை ஒரு ஸ்லோ பாய்சனாக கொல்லும் அப்படின்னா, இந்த மெத்தனால்ன்ற விஷச்சாராயம் வந்து உடனடியாக போட்டு தள்ளும், இன்ஸ்டன்ட் பாய்சனாக மாறும் அப்படிங்கிறது தான் உண்மை.
ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள். மெல்ல மெல்ல அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் இந்த Alcohol பற்றியும், நம்ம உறுப்புல அது எப்படிலாம் செயல்படுதுன்றதை பற்றியும், என்னென்ன உறுப்புகளை எப்படிலாம் பாதிக்குது, இந்த அடிக்ஷன்ல இருந்தெல்லாம் எப்படி மக்களை மீட்டு கொண்டு வர்றது, எப்படி ஒரு ஆரோக்கியமான சமூகத்தை வளர்த்தெடுப்பது பற்றியெல்லாம் விளக்கமாக பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.